mayiladuthurai யில் நடைபெற்ற ஆதிமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் பெண் பக்தர் ஒருவர் தீக்குண்டத்தில் தடுமாறி விழச்சென்ற நிலையில் நொடிப்பொழுதில் அங்கிருந்த இளைஞர் பெண்மணியை காப்பாற்றினார். mayiladuthurai மாவட்டம் திருவிழந்தூர் கௌரவ தெருவில் ஸ்ரீ ஆதிமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தீமிதி உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் காவிரி கரையிலிருந்து மேல வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். அப்போது கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அப்போது பெண் பக்தர் ஒருவர் தீ மிதித்த போது எதிர்பாராத விதமாக தீக்குண்டத்தில் தடுமாறி விழச் சென்ற நிலையில் அங்கிருந்த இளைஞர் ஒருவர் சாதுரியமாக செயல்பட்டு பெண்ணை காப்பாற்றினார். இச்சம்பவம் அங்கிருந்த பக்தர்களிடையே சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் தீமிதி உற்சவம் சிறப்பாக நிறைவுற்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.